நல்லா பாய்ச்சல் கன்று தான், காளைக்கன்று. எவ்வளோ சொல்கிறீங்கன்னா?
பதினேழு சொல்கிறேன்.
ஸோ ரெண்டு பல்லு. இது சின்ன கன்று. ஏன்னா ஒரு ஒன்றரை வருஷம் இது.
ம் ஒரு ஒன்றரை வருஷம் தான் ஆகும்.
ஆ நல்லா இருக்கு.
அதுக்கு ஒரு ரெண்டு வருஷம், ரெண்டரை வருஷம் ஆகும்.
ரெண்டரை வருஷம். எந்த ஊர்?
எலுமிச்சை நெல்லி.
எலுமிச்சான். நல்லா இருக்கு மாடு பாருங்க, நல்லா வளர்த்துருக்காங்க. எந்த ஊர் மாடுனா? பாலகூர். நல்லா வந்து வளர்த்துருக்காங்க. நல்லா பாய் நல்லா சைலண்டாக இருக்கு. பாய்ச்சலை வண்டியிலேருந்து இறக்காமலே இருக்கு இன்னும்.
இறக்காதே இருக்கணும். சூப்பரா இருக்கணும்.
வந்து எங்க வந்திருக்கோம்னா காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை வந்து இந்த சந்தை வந்து நடக்கும், தருமபுரி மாவட்டம். ஸோ காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணிலேருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். இந்த வீடியோஸ் வந்து நாட்டு மாடுங்க வந்து பார்க்க போகிறோம். இந்த பொங்கல் வந்து வர பொறுத்தனால நிறைய வந்து நாட்டு மாடுங்க வந்திருக்கு. அப்படியே வந்து இந்த வாரம் வந்து எப்படி போகுது நாட்டு மாடுங்கள்லாம் வந்து பார்ப்போம். ஸோ நிறைய வந்து இருக்குங்க. ஸோ வீடியோஸ் வந்து முழுசாக வந்து பாருங்க. ஸோ அப்படியே உள்ளே போயிட்டு பார்ப்போம். ரெண்டுமே வந்து நல்லா இருக்கு கன்று குட்டிங்க. இது வந்து காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு வந்திருக்கு. நல்லா வளர்ப்புக்கு வந்து நல்லா இருக்கும். எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. நல்லா இருக்கு ரெண்டும். எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ரெண்டும்? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ரெண்டும்?
நாற்பத்தஞ்சு
நாற்பத்தி அஞ்சு சொல்லியிருக்கீங்க. சரி சரி.
நாற்பத்தஞ்சு இது ஒண்ணு வச்ச பதிமூணாயிரம் முப்பத்தி மூணாயிரத்துக்கு பிடிச்சி போய் பிடிச்சிக்கிறேங்க.
ஆ ஆ ஆ ஆ ஒத்தையே கேட்டாங்களா?
நான் வச்சா கொடுக்குறேன்.
சரி சரி. எந்த எந்த ஊர் தான்?
இங்கே தான் வர முடியும்.
ஆஹா சரி சரி.
என்ன ஊர்?
பேசி வாங்கலாமா? அவங்க சொல்கிறாங்கன்னா நம்ம வந்து பேசினா கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நல்லா தான் இருக்கு ரெண்டும். இன்னைக்கு வந்து காரிமங்கலம் சந்தைக்கு வந்து நிறைய வந்து நாட்டு மாடுங்க வந்துருக்குங்க. ஸோ வழக்கம் போல் வந்து இப்படி வராது. இந்த வாரம் ஃபுல்லாக வந்துருக்குங்க. இந்த பொங்கல் வந்து சேர சேர நான் ரெண்டு கயிறு போட்டு கட்டி வச்சிருக்காங்க. நல்லா பாய்ச்சல் கன்று தான், காளைக்கன்று.
நிறைய வந்து இருக்குங்க பாருங்க. சின்ன கன்று, காளைக்கன்று. ஸோ எல்லா வாரமெல்லாம் இப்படி வராது. ஸோ அந்த பொங்கல்ன்றதுனால அப்படி வந்திருக்கு, அவ்வளோதான். நாட்டு மாடுனா குந்தாரப்பள்ளி, கிளமங்கலம், ஸோ அந்த பக்கம் வந்து போகலாம். எவ்வளோ சொல்கிறாங்க கேட்டு பார்ப்போம். எவ்வளோ சொல்கிறீங்கன்னா?
பதினேழு சொல்லுங்க.
பதினேழரை. இது நல்லா இருக்கு பாருங்க. காலை பல்ல வச்சிருக்கேனான்னு தெரியல, நல்லா இருக்கு, நல்லா தெரியுது பார்க்கறதுக்கு. செந்தாட்ட ஒரு சின்ன கன்று, ஸோ அதுவும் நல்லா இருக்கு. இதெல்லாம் என்ன ஒரு ஒன்றரை வருஷம் கண்ணா இருக்கலாம். இது பல்லு வச்சிருக்கேனான்னு தெரியல. பல்லுனா ரெண்டு பல்லு.
ரெண்டு.
ஸோ ரெண்டு பல்லு. இது சின்ன கன்று, என்ன ஒரு ஒன்றரை வருஷம் இருக்குமா இது?
ம் ஒரு ஒன்றரை வருஷம் தான் ஆகும்.
ஆ நல்லா இருக்கு.
அதுக்கு ஒரு ரெண்டு வருஷம், ரெண்டரை வருஷம் ஆகும்.
ரெண்டரை வருஷம். எந்த ஊருது?
எலுமிச்சை நெல்லி.
எலுமிச்சாண்டி. ஸோ ரெண்டு பல்லு. இது சின்ன கன்று. இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா? இது மட்டும் நாற்பத்தஞ்சு.
அது நாற்பத்தஞ்சு சொல்லிங்க.
அது இருபத்தி ரெண்டு.
அது இருபத்தி ரெண்டு சொல்லிங்க.
சின்ன பேசி அனுசரிச்சா வந்து எடுக்கலாம். இது நல்லா இருக்கு கன்று, சின்ன கன்று. இது பல்லு போட்டு இருக்கு. நிறைய வந்திருக்குங்க. ஸோ அது வண்டியிலேருந்து இறக்காமலே இருக்காங்க பாருங்க. அதுங்களாம் எல்லா வாரமெல்லாம் இப்படி கிடையாது. இந்த வாரம் நல்லா வந்திருக்குங்க. இதெல்லாம் வந்து மாடு கன்று. ஏதோ மாடு கன்றோட இருக்கு. காங்கைய ஒன்று, மயில ஒன்று. நல்லா வந்து பெரிய பெரிய இடத்துங்களா இருக்கு. இன்னும் அடுத்த வாரம் வந்து இந்த வாரம் குந்தாரப்பள்ளி சந்தையில் ஃபுல்லாக வரும் நாட்டு மாடுங்க. ஏன்னா வந்து இந்த சந்தைக்கே வந்து இவ்வளோ வந்திருக்கு. ஏன்னா இந்த சந்தை பொறுத்த வரைக்கும் எல்லாம் வந்து பால் மாடுங்க தான் வரும். ஹெச்எப் ஜெர்சி வளர்ப்பு இந்த மாதிரி நாட்டு மாடுங்க வராது. இந்த வாரம் ஃபுல்லாக வந்து இறங்கி இருக்குங்க. நல்லா இருக்கு, பெரிய பெரிய இடத்துங்க. இதெல்லாம் வந்து ஜோடி மாடுங்க, எல்லாம் ஏர் மாடுங்க.
நல்லா இருக்கு மாடு பாருங்க. பெரிய நல்லா காளை மாதிரி தெரியுது. பொட்டை மாடு தான். பொட்டை மாடு எவ்வளோ இருக்கு பாருங்க. நல்லா வளர்த்துருக்காங்க. எந்த ஒரு மாடுனா பாலவு. ஸோ நல்லா வந்து வளர்த்துருக்காங்க. நல்லா எருது மாதிரி தெரியுது பார்க்க. எவ்வளோ? ஒன்று பதினஞ்சா? ஒன்று பதினஞ்சா? நல்லா ஏருக்காக வந்து எடுக்கிறீங்க. நல்லா மாடுங்க. நல்லா சரியான உடம்பு. இன்னும் பதினஞ்சு சொல்லியிருக்காங்க. நல்லா காளை மாதிரி இருக்கு. இதை பேச அனுப்பிச்சு வந்து எடுக்கலாம் வேணும்னா. பிளாக் கலர்ல வந்து ஒரு கன்றை வந்து இருக்கு பாருங்க. நல்லா இருக்கு. பாய்ச்சலா
குடிக்கணும் எல்லாம் பழக்கினா சரி. அப்புறம்
இல்லை இப்போ நல்லா இருக்கு. எவ்வளோ சொல்றாங்கன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். இந்த அதான் பாய்ச்சலாம் வந்து இருக்குன்றாங்க. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கன்னா? எவ்வளோ சொல்லி எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
இருபத்தி ஏழு சொன்னா.
இருபத்தி ஏழு. இருபத்தி ஏழு பாய்ச்சல். ஏதோ பேசி அனுப்பிச்சாச்சும் வந்து எடுக்கலாம். எந்த ஊருது? இங்கே தான், காரிமங்கலம் பக்கம் தான். இங்கே நல்லா இருக்கு. பேசி எடுக்கலாம். இதுங்கெல்லாம் வந்து சிங்கிள் காளை ஓரளவுக்கு வந்து இருக்குங்க. இதெல்லாம் வந்து பல்ல வச்சிருக்கோம். இதெல்லாம் பொங்கல்ன்றதுனால நிறைய எருதுங்க வந்து சேல்ஸ் பண்றாங்க. பல்லனா இன்னும் பல்லு இல்லை, இன்னும் பல்லே வந்து போடலையா. நல்லா இருக்கு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? நாற்பத்தி ரெண்டு. சிங்கிளா இருந்ததா ஜோடியா இருந்ததா?
சிங்கள வந்து
சிங்கிளா இருந்ததா? அதான் சிங்கிளா தான் இருந்திருக்கு. இன்னும் பல்லு போடலை. எல்லாம் சொல்றாங்கன்னா நம்ம வந்து பேசினா எல்லாம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நம்ம பேசி வாங்கணும். நல்லா சைலண்டா இருக்கு. நிறைய வந்து கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. எல்லாம் இதெல்லாம் சரியான எருது. நல்லா வந்து ஹைட்டு தெரியுது தெரியுது தெரியுது.
அதாவது பாய்ச்சல் இருது, பாய்ச்சல் கன்று ஆ எந்த ஊருதுன்னா?
பாய்ச்சல் கண்ணு தானே, நம்ம தானே கண்ணு சூப்பர் கண்ணுண்ணா. ஆ நம்மள இங்கே தானா, காரிமங்கலம் தானே.
காரிமங்கலமா? பாய்ச்சலை வண்டியிலேருந்து இறக்காமலே இருக்கணும்.
இறக்காதே இருக்குண்ணா. சூப்பர் ஆடுங்கண்ணா.
நல்லா பாய்ச்சல் கன்று.
ஆ பாய்ச்சல் கண்ணுண்ணா, அருமையான கண்ணு.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
அண்ணா இருபத்தஞ்சி ரூபா சொன்னா ஒரு இருபது ரூபா வந்தால் கொடுத்துடலாண்ணா. இருபது இருபத்தி ஒன்று வந்தால் கொடுத்துடலாண்ணா.
இரு இருபது இருபத்தொன்னா தான் கொடுத்துடலாம். சரி சரி சரி. பல்லு வச்சிருச்சா இல்லை இன்னும்?
ஆ பல்லு வச்சிருக்குண்ணா, அப்போதான் உளுந்துருக்குண்ணா, விழுந்துருக்குண்ணா.
இப்போதான் விழுந்துருக்கு. சரி சரி சரி.
சூப்பர் கண்ணுண்ணா. ஆட்டை ஆட்டை அருமையான ஆட்டம். ஹலோ
பேசி எடுக்கலாம். பாய்ச்சல் நல்லா இருக்கு.
பாய்ச்சல் நல்லா இருக்கு. நம்பர் கொடுக்குறேன், யாருனாலும் அப்படி.
நம்பர் தான் சொல்லிடுங்கண்ணா அப்படியே.
ஆ நம்பர் சொல்ல பாருண்ணா, nine zero eight zero double nine three zero double த்ரீண்ணா double
Nine zero eight zero double nine three zero double three. சரி சரி. இது மாதிரி சொன்னாலும் கிடைக்குமா? வேறு கன்றுணும்.
ஆண்ணா.
சரி சரிண்ணா. ஏதாவது பாய்ச்சல் கன்று ஒன்று வேணும்னா கால் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாம் ஒன்று தான். இது உங்களுதே வேணாம்?
ஆமாண்ணா, அதுவும் எங்களுது தானே.
ஆஹா சரி சரி சரி. பேசி வேணா பாருங்க வேணும்னா.
பொட்டை கண்ணுண்ணா.
பொட்டை கன்று தான். சரி சரி சரி. ஸோ அந்த வீடியோஸ்லாம் முடிச்சுக்கிறேன்.